வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வந்துட்டு நீலம்பூர்லேருந்து கோயம்புத்தூர், அதாவது கோயம்புத்தூர் செல்வதற்காக நாம் கிளம்புறோம். கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அந்த மேம்பாலம் புதிதாக மிகவும் தமிழ்நாட்டின் மிகவும் நீளமான ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. அந்த மேம்பாலத்தினை வந்து திறப்பு விழா செய்வதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோவை வந்து மேம்பாலத்தை திறப்பு விழா முடித்தவுடன் அனைத்து வாகனங்களும் மேம்பாலத்தில் மேலே அனுமதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாம் அங்கே உள்ள கரெக்டாக அந்த இடம் தொடங்குகிற இடத்துலிருந்து நாம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். கடைசி வரைக்குமே வீடியோ எடுத்திருக்கிறோம். நேராக போயிட்டே இருக்கிறோம். போயிட்டே இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையுமே விடாமல் அப்படியே கவர் பண்ணியிருக்கிறோம். எந்த இடத்துலையுமே நிற்காமல் அப்படியே போயிட்டே இருக்கிறோம். போய் கடைசி வரைக்கும் போய் பார்த்தோம்னா எவ்வளோ நிமிடம் அங்கே போய் சேர்றதுக்கு ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 14 நிமிடம் ஆச்சு எங்களுக்கு போய் அங்கே போய் சேர்றதுக்கு. பாருங்கள், நாங்கள் அப்படியே அந்த சாலை மார்க்கமாக போகிறத அப்படியே நாங்கள் வீடியோ எடுத்துருக்கிறோம். பாருங்கள், சாலையெல்லாம் எந்த அளவுக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு குழி குண்டோ அந்த எதுவுமே இல்லை. நீட்டாக இருந்தது. போகிறதுக்கு எந்த இடத்துலையுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சௌகரியமாக போகிற அளவுக்கு இருந்தது. எந்த இடையூறும் கிடையாது. இங்கே எந்த டிராஃபிக்கும் நடக்கலை. அங்கங்கே நாம் சின்ன சின்ன போர்டுகள் வச்சுருந்தது. அந்த போர்டுகளில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த லெஃப்ட் சைடில் எந்தெந்த இடங்கள்லாம் இறங்கிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தது. நாம் வந்துட்டு அதாவது இப்போ வந்து புதிதாக ஓப்பன் பண்ணதுனால வாகனங்கள் நிறையா வந்துட்டுருக்குது. ஒன்றன் பின் ஒன்றா வந்துகிட்டே இருக்கிறதுனால நிறுத்தியெல்லாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வண்டி நிறுத்தி பார்க்குற அளவுக்கெல்லாம் இங்கே இடம் லெஃப்ட் சைடில் இல்லை. கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சப்போ இல்லாட்டி ஒரு இரவு நேரத்தில் போனோம்னா நம்ம எந்தெந்த இடத்துலலாம் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து, ஏன்னா இரவு நேரங்களில் கூட்டம் இருக்காது. அப்போ அங்கே அந்த போர்டு வச்சு பார்த்து கண்டுபிடிச்சி நம்ம உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இறங்குறோம் அங்கெல்லாம் நிறுத்தி இந்த வழியாக இறங்கலாம், இந்த வழியாக ஏறலாம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு காமிக்கிறோம். தற்போதைக்கு இப்போ வந்துட்டு ஃபுல் வீடியோ எவ்வளோ நேரம் நமக்கு ஆகுது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம். கரெக்டாக 13 நிமிடம் 50 செகண்டில் நாம் இந்த மேம்பாலம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து அங்கே கரெக்டாக கீழே இறங்குற இடத்துல நாம் கணக்கு வச்சு பார்த்தோங்க. பாருங்கள், இப்போ வந்துட்டு பார்த்தா எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன இதுவும் கூட இல்லைங்க. ஸ்பீடு பிரேக்கோ எதுவுமே கிடையாது.
மேலே நம்ம கீழே ஆரம்பிக்கிறதுலேருந்து அப்படியே மேலே போயிட்டோம்னா அப்படியே லைனாக போயிட்டே தாங்க இருக்குது. இதை வந்து என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பாலம் வந்து நீலம்பூர்லேருந்து ஆரம்பிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இது இந்தியாவிலேயே மிக நீளமான பாலமாக அமைஞ்சிருக்கு. அது ஒரு சின்ன இது நடந்துருச்சு. மறுபடியும் நீலம்பூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் அந்த சாயில் டெஸ்டெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் என்னாச்சுன்னு தெரியல. அந்த நீலம்பூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை எப்போ ஆரம்பிப்பாங்க என்ன ஏதுங்கிறது தெரியல. ஆனால் எல்லாம் சாயில் டெஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக சின்னதாக ஒரு டிராஃபிக்கு, ஆனாலும் இருந்தாலும் நமக்கு சின்னதாக கேப் கிடச்சிது, போயிட்டு நம்ம அது என்னென்னா அந்த இடத்துல ஒரு வண்டி நிறுத்தி ஏதோ செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த இடத்துல லைட்டாக சின்னதாக ஒரு டிராஃபிக் ஆயிடுச்சு. இந்த பார்த்தீங்களா, அந்த டெம்போ நின்றுட்டு இருந்ததா, அதனால் இந்த வண்டி நின்றுதுன்னா போகிறப்ப கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. நம்மளுக்கு ரெண்டு வாகனங்கள் செல்கிற அளவுக்கு, அதாவது ரெண்டு பெரிய வாகனங்கள் செல்கிற அளவுக்கு நம்மளுக்கு இடம் இருக்குது. அந்தளவுக்கு நல்ல பெரிய வசதியான இடம்தான். பாருங்கள், இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். எந்தெந்த இடம் அப்படிங்கிறது வந்துட்டு பஸ்ஸில் போனோம்னா இந்தந்த இடத்த ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிறது தெரியும். லெஃப்ட் சைடில் வந்து பார்க்குறக்கு இட வசதி இருக்குது. நம்ம இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுனால இப்போ எந்த இடத்துல வந்துட்டோம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்ல முடியல. ஒரு சில இடங்களில் பார்க்க முடியும், ஆனால் ஒரு சில இடங்கள்லாம் பார்க்க முடியாது. இப்போ கிட்டத்தட்ட நாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிடங்கள் கடந்துட்டோம். ஆனால் நாம் வந்து இந்த இடத்த வந்து கீழே டிராஃபிக்கான இடத்துலேருந்து கடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 5 நிமிடங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிரும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு கீழே அவ்வளோ டிராஃபிக் இருந்தது முதல்ல. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், காலேஜ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட்டில், அதாவது கோவையிலிருந்து அவினாசி ரோடு நீலம்பூர் வரையில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இந்த மாதிரி இதாக இருக்கிறதுனால நிறைய டிராஃபிக் ஆகுங்க. அதனால் நம்ம வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக இந்த டைமுக்கு தான் போய் சேர முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இந்த மேம்பாலத்தில் மேலே ஏறி எங்கேயுமே நிற்காம போகிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என் மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிடத்துலேருந்து அரை மணி நேரம் வரை சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கில் நம்ம நின்று நின்று தான் போக முடியும் கீழே. ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் தாண்டி எந்த இடத்துலையுமே இடையூறு இல்லாமல் நம்ம போயிடலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம இப்போ ஃபன் மால் கிட்ட வந்துட்டோங்க. பாருங்கள், இதுதான் ஃபன் மால். ஃபன் மால் வர்றதுக்கு நம்மளுக்கு 6 நிமிஷம்தாங்க ஆச்சு. அதாவது இந்த கோல்டு வின்ஸ்லேருந்து ஃபன் மால் வரைக்கும் வரக்கு பார்த்தீங்கன்னா 6 நிமிஷத்தில் நம்ம வந்துட்டோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு டிராஃபிக் குறைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்களெல்லாம் இந்த இதை கிராஸ் பண்ணி நம்ம வந்திருக்கிறோங்க. முதல் எடுத்துன்னு மேலே ஏறுறப்பவே நாம் வந்து கீழே இருக்கிற அந்த கேஎம்சிஹெச் கிட்ட ஆகிற டிராஃபிக்கு, அதாவது என்னங்கன்னா இந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கிட்ட உள்ள அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிற வண்டியினால் அந்த இடத்துல ஒரு டிராஃபிக் ஏற்படுங்க. அதை விட்டோம்னா அடுத்தது கேஎம்சிஹெச்சுங்க. கேஎம்சிஹெச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு சிக்னல் பார்த்திங்கன்னா இந்த விமான நிலையம் சித்ரா அந்த சிக்னலுங்க. அதை தாண்டியாச்சுன்னா பிஎஸ்ஜி காலேஜு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிஎஸ்ஜி காலேஜ்கிட்ட அங்கேயும் ஒரு நல்ல டிராஃபிக் இருக்குங்க. அந்த பிஎஸ்ஜி காலேஜ் தாண்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்ததுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துடலாம். கீழே அந்த பிஎஸ்ஜி காலேஜ் தாண்டி கிட்டத்தட்ட அந்த மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் வந்தீங்கன்னா அது வரைக்கும் ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோப் காலேஜு, அந்த மெடிக்கல் காலேஜ்லேருந்து எடுத்துட்டால் ஹோப் காலேஜு, அந்த ஹோப் காலேஜ் தாண்டினதுலேருந்து எல்லா இடத்துலையுமே டிராஃபிக் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஹோப் காலேஜ்லேருந்து அந்த ஜிஆர்ஜி ஸ்கூல் வர்ற வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. அந்த இடத்த எப்படா தாண்டுவோங்கிற அளவுக்கு ஆயிரும். நம்ம ஜிஆர்ஜி ஸ்கூல்கிட்ட இருக்கிற இடத்த அந்த டிராஃபிக் தாண்டியாச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் ஃபன் மால் வரைக்கும் ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் போயிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சிக்னலு, அதை விட்டு அடுத்தாச்சு அப்படின்னா இந்த கிருஷ்ணம்மாள் ஸ்கூல்கிட்ட அங்கே ஒரு டிராஃபிக் ஆகும் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் டிராஃபிக்காகவே இருக்குங்க. ஆனால் இப்போ அதையெல்லாம் டிராஃபிக் எல்லாம் இல்லாமல் பாருங்கள், நாம் எவ்வளவு சுலபமாக போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து கோயம்புத்தூர் மக்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு நிறைவேறிய ஒரு தருணம்னு நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு ஃப்ரீயாக போயிட்டுருக்குறோம் பாருங்கள். மேலே நாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த நவந்தியாலாம் தாண்டிட்டோன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் வந்துட்டோம் பாருங்கள். நவந்தியா கிட்டவே தாண்டிட்டோம். அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியுது உங்களுக்கு. பாருங்கள், இந்த ரைட் சைடில் அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் இருக்கிறத பார்த்தா தெரியுது, இது நவந்தியா தான் தாண்டிட்டோம் அப்படின்னு.
கீழே எதுவுமே பார்க்க முடியலைங்க. எந்த இடம் என்ன ஏதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. நல்லா ஃப்ரீயாக வந்தோம்னா தான் தெரியும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வந்துகிட்டே இருக்கிறோம். எனக்கு எக்ஸாக்டாக எந்த இடமுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் டிராஃபிக்கே இல்லாமல் போகிறோங்க. அவ்வளோ ஜாலியாக போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தெரியுது. எந்த இடம்? அடடா, அது என்னமோ இடம் போட்டிருந்தது, அதை பார்க்க முடியாமல் போச்சு. பாருங்கள், கிட்டத்தட்ட நாம் 10 நிமிடங்கள் கடந்தாச்சுங்க. 10 நிமிடங்கள் கடந்து வந்துட்டுருக்குறோம். இது வரைக்கும் எந்த டிராஃபிக்குமே இங்கே இல்லை. என்னங்க பின்னாடி வந்துட்டு சம்சார வீடியோ எடுக்கிறப்ப கை வலிதான், ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப இந்தெல்லாம் வச்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே மாதிரி செல்ஃபோனை பிடிச்சிட்டும் வரணும், அதே நேரத்தில் வண்டியில் உட்காந்துட்டு வர்றப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்க. அதனால் கை வலிக்குன்ட்டு இந்தெல்லாம் சைடு மாற்றி எடுத்து வைக்கிறாங்க. அது பாருங்கள், இப்போ நாம் கிட்டத்தட்ட லட்சுமி மில்லெல்லாம் தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். லட்சுமி மில்லு, நவிந்தியா எல்லாம் தாண்டியாச்சுங்க. பார்த்தா எந்த இடம்னு எக்ஸாக்டாக சொல்லவே முடியாது. மேலேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியலைங்க வண்டி ஓட்டிகிட்டு போகையில். கிட்டத்தட்ட நாம் இறங்குற இடம் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். மேம்பாலத்துலேருந்து கீழே இறங்குற இடம். ரைட் சைடில் பார்த்தா குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் மாதிரி தெரியுதா? அது என்னென்னு எக்ஸாக்டாக தெரியலைங்க. பாருங்க, நாம் கிட்டத்தட்ட வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குது. ஆனால் இந்த இடமெல்லாம் கீழே இப்போ தாண்டுற போதெல்லாம் பார்த்தா ரொம்பவுமே சிரமப்பட்டு டிராஃபிக்கில் தாண்டி வரணுங்க. வருங்க, இங்கே வந்து மேலே ஏறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதே மாதிரி கீழே இறங்குறதுக்கும் ஒரு வழி இருக்குது. அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தா கீழே இறங்கிக்கலாம். நாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கீழே இருந்து மேலே ஏறுறதையுமே அதே நேரத்தில் மேலே வந்து இந்த இடத்துலேருந்து கீழே இறங்குறதெல்லாம் வந்துட்டு இன்னொரு வீடியோவில் பொறுமையாக நாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், நாம் கிட்டத்தட்ட இந்த மேம்பாலம் முடியும் இடத்துக்கு பக்கமாக வந்தாச்சு. நம்ம உப்பிலிப்பாளையமே வந்தாச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம கீழே இறங்க போகிறோம்.
வந்தாச்சு. இந்த பாலம் மேம்பாலம் முடிவடையும் தருணம் வந்துவிட்டது. நாங்கள் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். ஏன்னா டூ வீலரில் வர்றப்போ நாம் எதுவுமே பண்ண முடியாது. பின்னாடி பில்லியன் ரைடர் தான் வந்துட்டு வீடியோ எடுப்பாங்க. அவங்களுக்கு செல்ஃபோனை கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் சீட்டில் உட்காந்துட்டு அந்த கம்பி பிடிச்சிட்டு வர்றப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்காக நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம். பாருங்கள், வந்தாச்சு. நாம் இப்போ கீழே இறங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் இப்போ உப்பிலிபாளையம் சிக்னல் பக்கத்தில் வந்தாச்சு. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக செய்யப்பட்ட இந்த மேம்பால பணி இனிதே முடிவடைந்து விட்டது. கரெக்டாக 9/10/2025 ஆண்டு இந்த மேம்பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. பாருங்கள், இங்கே ஒரு நண்பர் வந்து அங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்குறாங்க, நீங்கள் அங்கே போனீங்கன்னா பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இல்லைன்னா நாங்களும் யூடியூப் சேனல் தானே வச்சுக்கிறோம், அதுக்காகத்தான் நாங்களும் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நாங்கள் ஒரு ஸ்டில் எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ நாம் கீழே இறங்கி நின்றுட்டு மேலேருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், என்ன ஏது அப்படிங்கிறத நாம் ஒரு கணக்கு போட்டு வந்துட்டோம். எனக்கு தெரியாமல் இது வீடியோ வந்துட்டு இடையில வர்றப்போ ஒரு 7-8 நிமிஷம் வர்றபோது இந்த சைட்லேருந்து இந்த கைக்கு மாற்றுறப்போ ஏதோ பட்டன் அமுத்துனதுனால ஒரு வீடியோ கட்டாகி மறுபடியும் ஆன் பண்ணதுனால அதே இடத்துலையே ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம 13-14 நிமிஷம் வந்தது வந்துட்டு பார்த்தா நான் திடீர்னு அட இன்னும் 7 நிமிஷத்தில் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா 2 பிட்டாக இருந்தது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.